மையை இட்ட கண்ணாலே மையல் கண்ட நேரம், மொத முதலா பட்டேனே வாய்க்கா கரையோரம், சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே, அள்ளி கட்டும் கண்டாங்கி அரை கொறையா ஒதுங்க, அலுங்காம அணைத்தாலே வெது வெதுப்பா மயங்க, மஞ்சள் கொண்ட கைகாரி மயக்கி விட்டாள் என்னை, ஏ குறி எழவழி தந்தளவலம் தையர தையா தையர தையா, சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேன் என் முத்தான முத்தம்மா, என் கண்ணான கண்ணம்மா. சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேன் என் முத்தான முத்தம்மா, என் கண்ணான கண்ணம்மா.